மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று மக்கள் குறைதீர்ப்பு முகாமானது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று மதுரை மாவட்ட ஆட்சியரில் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய கூடுதல் கட்டிடத்தில் இருக்கக்கூடிய அரங்கில் மக்கள் குறைதீர்ப்பு முகாமானது நடைபெற்று வருகிறது. காலை 10 மணிக்கு தொடங்கி தற்போது வரை இடைவிடாது நடைபெற்று வரக்கூடிய மக்கள் குறைதீர்ப்பு முகாமிலே ஏராளமான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களுடைய மனுக்களை அளித்திருந்தார்கள். வழக்கமாக 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுடைய மனுக்களை அளிப்பார்கள். இன்று கூடுதலாக அதிக அளவில் பொதுமக்கள் தங்களுடைய புகார் மனுக்களை அளிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். கடந்த வாரத்தை விட இந்த வாரம் கூடுதலாக மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக வீட்டுமனை பட்டா கேட்டு குழு குழுவாக ஒவ்வொரு கிராமம் கிராமமாக மக்கள் வந்து மனு அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக அதாவது மகளிர் சுய உதவி குழு நிதி மற்றும் இலவச வீட்டுமனை பட்டா, ஓய்வூதியம் மற்றும் குடும்ப உள்ளிட்ட பல்வேறு வகையான நலத்திட்டங்கள் பெறுவதற்காக வாரந்தோறும் புகார் மனுக்கள் இங்கு பெறப்படும். அந்த வகையில் இன்று பெறப்பட்ட புகார் மனுக்களிலே அதிக அளவிலே இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மக்கள் மனுக்களை அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கூட்டம் என்பது வெகுவாக குறைந்து தற்போது ஒரு 50க்கும் மேற்பட்டோர் மனுக்களை அளித்து வருகிறார்கள். ஆனால் சற்று நேரத்திற்கு முன்னதாக ஒரு மணி நேரமாக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்தார்கள். அவர்கள் வளாகத்திற்கு உள்புறமாக இருந்து வெளிப்புறம் வரைக்கும் நீண்ட வரிசையில் காத்திருந்து காவல்துறை பாதுகாப்புடன் ஒன்றன் பின் ஒன்றாக பொதுமக்கள் தங்களுடைய புகார் மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார்கள். பெறப்பட்ட புகார் மனுக்கள் உடனடியாக அந்த துறை அதிகாரிகளுக்கும் அந்த தாலுகா வட்டாட்சியர்களுக்கும் உடனடியாக அவர்களுடைய நிவாரணம் பெறுவதற்காக அவர்கள் அழைத்து அதை உடனடியாக தீர்வு காண்பதற்காக உத்தரவிடப்பட்டது. இந்த முகாமை பொறுத்தளவிற்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றாலும் கூட வருவாய்த்துறை மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் மற்றும் அந்த துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் இந்த முகாமிலே பங்கேற்றிருக்கிறார்கள். கடந்த வாரத்தில் எடுக்கப்பட்ட அந்த கொடுக்கப்பட்ட மனுக்களின் நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து முந்தைய அதாவது முன்னதாக வந்து அவர்கள் ஆய்வு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த முகாமிலே ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களுடைய தேவைகளை மனுக்களாக எழுதி மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். மோகன்.